Kula theiva vazhipadu இல்லை அப்படின்னா கூட ஒரு சுப மங்களகரமான விஷயங்கள் ஏற்படணும் அப்படிங்கும்போது அதில் தடை தாமதங்கள் வரலாம். எனக்கு சொந்த நிலமே இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நிலம் வாங்கிறதுக்கு அவங்க வந்து போய் வழிபாடு செய்ய வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா முருகனை. நம்ம நினச்சோம் அப்படின்னா ஒரு கோடி ரூபா லோன் கொடுக்கறதுக்கு கூட வந்து பேங்க்லாம் ரெடியாக இருக்கும். ஆனால் நம்ம எப்போதுமே வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து அமௌண்ட்டு வந்து கையில் வச்சுக்கிட்டு தான் வீடு கட்ட ஆரம்பிக்கணும். வணக்கம். கஜானம் பூதகணாதி செவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமா சுகம் சோக விநாசகர நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். Trend Bakthi YouTube channel வாயிலாக உங்கள் ஞான ஒளி ஜோதிடர் ஏ முத்துக்குமார். நான் வெற்றிலை வைத்து பிரசனம் பார்க்கும் பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிற ஒரு தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு தலைப்பு. எப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் உணவு, உடை, உறைவிடம் இந்த மூணும் தேவை. அதில் ஒவ்வொருத்தருடைய அச்சீவ்மெண்ட்டாக நினைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடு. அந்த வீடை வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்த்து பார்த்து ஒரு கனவு இல்லை மாதிரி வந்து மைண்டில் வச்சு அதை வந்து கட்டலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதில் ஏகப்பட்ட தடை தாமதங்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திக்கும் பொழுது நிறைய ஃபினான்ஷியல் பிரச்சனைகளை போயிட்டு ஒரு குடும்ப தலைவரும் அதை முன்னின்று எடுத்து செய்கிறவங்களும் மாட்டிக்கிறாங்க. இந்த தடை தாமதம் எதனால் வருது, அந்த தடை தாமதத்தை விலகிறதுக்கு என்ன மாதிரி வழியை நம்ம பின்பற்ற வேணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ ஒரு வீடு கட்டுறது வந்து கட்டுறதுக்கே ஆரம்ப நிலையிலேயே நிலம் வாங்குறதுலேயே பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை அஸ்திவாரம் போட்டுட்டு ரெண்டல் மட்டத்தில் வந்துட்டு அதுக்கு மேலே வந்துட்டு ரூஃபெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி நின்னாலும் சரி, இல்லை எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு பூச்சி வேலையை வந்து முடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நின்னாலும் சரி, நமக்கு தேவை வீடு கட்டி குடி போகாமல் நம்ம இருக்கிறோம் இல்லையா? அப்போ இதுக்கு காரணங்கள் வந்து ஜோதிட ரீதியாக அணுகும் பொழுது ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் இந்த வீடு கட்டணும்னு ஆசை வர்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோச்சார கிரக நிலைகள், அதாவது குரு பயிற்சி வந்திருக்கு, சனி பயிற்சி வருது அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி குரு பயிற்சி, சனி பயிற்சி, லக்னத்துக்கு நாலாம் இடத்த அதிபதி திசா நடத்துறது, இந்த மாதிரி காலகட்டத்தில் மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியில் ஜாதகம் பார்க்க போகிற இடத்துல உங்களுக்கு தேவையில்லாத செலவு வரும். அதனால் நீங்கள் வந்து விரைய செலவு பண்ணுறதுக்கு பதிலாக சுப விரைய செலவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு வீடு கட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வீடு கட்டுறதுக்கு உண்டான எண்ணங்கள் மனிதனுக்கு வரும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான முயற்சி எடுத்து அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிற்காமல் வேலைக்கு வேலை நடந்து குடி போயிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதில் தடை தாமதங்கள் வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது முதல் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவு, பூமியோடைய அளவு, குழி கணக்கு, வாஸ்துவோடைய குறைபாடுகள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ரெண்டாவதாக அவங்க வீட்டில் யார் பேரில் நிலம் இருக்கோ அவங்களுக்கு அந்த டைமில் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த சனியோடைய திசா புத்தி இப்படிலாம் நடக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஏன் இந்த சனி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, சனி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தடை தாமதத்தை ஏற்படுத்துகிற கிரகம். அப்போ அந்த சனி வந்து அந்த மாதிரி ஒரு வீடு கட்டுறதுக்கு உண்டான விஷயத்துல தடை தாமதம் பண்ணுவார். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா kulatheiva vazhipadu இல்லை அப்படின்னா கூட ஒரு சுப மங்களகரமான விஷயங்கள் ஏற்படணும் அப்படிங்கும்போது அதில் தடை தாமதங்கள் வரலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடுகள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சனியோட தாக்கங்கள், திசா புத்தி, இந்த மாதிரி விஷயங்கள் தாண்டி மாமன் மைத்துனன் அப்படிங்கிற நபர்கள் மூலியமாக நம்ம நிலம் வாங்குகிறோம் அப்படின்னா கூட அது மூலியமாக கூட அந்த இடத்துல வந்து வீடு கட்டி நிம்மதியாக வாழ முடியாத சூழ்நிலையை உருவாகும். ஏன் இந்த மாமன் மைத்துனனை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ தனுசு லக்னம் மீன லக்னம் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிபதி வந்துட்டு குரு, அதுக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி யார் அப்படின்னா புதன். இந்த லக்னக்காரங்களுக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா பாதக அதிபதியாக வராங்க. உதாரணத்துக்கு மீன லக்னம் எடுத்துக்கோமே, மீன லக்னத்துக்கு நாலாம் இடம் வந்து மிதுனம். அப்போது மிதுனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிபதி புதன், அது வந்து பார்த்திங்கன்னா மாமன் மைத்துனன் அப்படிங்கிற குறிக்கிற ஒரு உறவு முறையை குறிக்கிற கிரகம். அப்போ அவர்கள் மூலியமாக வந்த பணத்தினாலேயோ அவர்கள் மூலியமாக வந்த நிலத்தையோ வாங்கும் பொழுது அதில் கூட பிரச்சனை பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இப்போ இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, பொதுவாக இப்போ கட்டடம் வந்து கட்டவே முடியல, என்னால் சொந்த வீடே அமையல அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நிலம் வாங்குறதுக்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். எனக்கு சொந்த நிலமே இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நிலம் வாங்கிறதுக்கு அவங்க வந்து போய் வழிபாடு செய்ய வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா முருகனை. ஏன்னா கிரகங்களில் செவ்வாய் வந்து நிலகாரகன், அதோடைய அதி தேவதை வந்து முருகன். அப்போ முருகன் வழிபாடு செய்யலாம். முருகன் வழிபாடுன்னா என்ன, கோயிலுக்கு போகிறது இந்த மாதிரி இல்லாமல் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய நடத்தைகள் மூலியமாகவும் நம்மளுடைய பக்தி மார்க்கத்து மூலியமாகவும் அச்சீவ் பண்ணணும். நம்மளுடைய பாஸ் யார் அப்படின்னா முருகன். அவர் மனசு இறங்குற வரையும் நம்ம பண்ணணும் அப்படின்னா கந்தசஷ்டி கவசம் நாற்பத்தெட்டு நாள் காலையிலையும் மாலையிலையும் படிக்கிறது, விடாமல் கோயிலுக்கு போகிறது, ஆறுபடை வீட்டுக்கும் போயிட்டு வர்றது, இப்படிங்கிற மாதிரி முருகன் வழிபாடை செய்கிற போது நல்லது நடக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிலம் வாங்கியாச்சு, முருகனுடைய அனுகூலத்தில் நிலம் வாங்கியாச்சு. வீடு கட்டுறதுக்கு பணங்காசு வேணும் இல்லையா? அந்த பணங்காசை கொடுக்கறது யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது மகாலட்சுமி பெருமாள். அப்போ விடிய காத்தால நாலரை மணிக்கு ஒரு மனிதன் எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றி ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து ரொட்டீன் வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டு பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஒரு வருட காலம் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபினான்ஷியலாக நம்மளுடைய இன்கம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பண வரவு அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். அது மூலியமாக வீடு கட்டலாம். ஃபஸ்ட்டு சேமிப்பு அப்படிங்கிறதோட தான் அதிகமாக, அதாவது நம்ம நினச்சோம் அப்படின்னா ஒரு கோடி ரூபா லோன் கொடுக்கறது கூட வந்து பேங்க்கெலாம் ரெடியாக இருக்கும். ஆனால் நம்ம எப்போதுமே வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து அமௌண்ட்டு வந்து கையில் வச்சுக்கிட்டு தான் வீடு கட்ட ஆரம்பிக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் பண்ணணும். அடுத்தது வீடு கட்டியாச்சு, பாதியோடு நிற்கிது, இதுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிழக்கு வடக்கும் சேரும் மூலை ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஈசானிய மூலையில் ரெண்டு பரிகாரம் சொல்கிறேன். ஒரு பரிகாரம், அந்த ஈசானிய மூலையில் வந்து சூடாக ஏறு ஏற்றி வச்சு மனதார வந்து முருகனை வந்து கும்பிட்டுட்டு அந்த இதில் வந்து மூணு கை மண்ணள்ளி சிகப்பு துணி புதுசாக வாங்கி அதில் வச்சு மூட்டையாக கட்டி வீட்டு பூஜை ரூமில் வந்து வச்சுட்டு அதுக்கு வந்து சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு முருகன் காலடியில் வச்சு கந்த சஷ்டி கவசம் இருபத்தி ஏழு நாள் கண்டினியூஸாக படிச்சுட்டு அதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து ஒரு முருகனுடைய ஸ்தலத்துக்கு கொண்டுட்டு போய் அங்கே காலடியில் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து வீட்டில் எடுத்த இடத்துல கொட்டிடணும். இப்படி பண்ணோம் அப்படின்னா அந்த வாஸ்து கோளாறுகள் நீங்கி வீடு வந்து பார்த்திங்கன்னா மளமள மளன்னு எந்திரிக்க ஆரம்பிக்கும். இது ஒரு பரிகாரம். இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு யார் மாமன் மைத்துனன்னு கூப்பிட்றோமோ, இப்போ உதாரணத்துக்கு இப்போ எனக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரர் மச்சினன் மாமன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு வந்து வடக்கும் கிழக்கும் சேரும் ஈசானிய மூலையில் கார்னரோடைய கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்லை கடப்பாறையை விட்டு உடச்சி எடுத்துடணும். அந்த இடம் குறையா இருக்கணும். அப்படி குறையா இருக்கிற மாதிரி அந்த இதை வந்து மாமன் மைத்துனன் மூலியமாக உடச்சி எடுத்து தூக்கி போட்டோம் அப்படின்னா அது மூலியமாக மூணு மாதத்தில் வீடு கட்ட ஆரம்பிக்கும். இது நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். இது மாதிரி பண்ணலாம். அடுத்தது kulatheiva vazhipadu சிறப்பாக செஞ்சுட்டு வாங்க. எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் குலதெய்வத்துக்கு போய் அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தையோ அந்த பாலையோ கொண்டு வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு பண்ணுங்க. கண்டிப்பாக மலை மலை மலைன்னு வீடு எந்திரிக்கும். ஒரு நதிகரை ஓரத்துலையும் கடற்கரை ஓரத்துலையும் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நதிக்கோ கடலுக்கோ போய் மணலில் வந்து ஒம்பது குழி போட்டு அந்த ஒம்பது தி ஊத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒம்பது ஊற்று குழி போட்டு அதில் தண்ணி புதுசாக ஊறி வரும். அந்த தண்ணியில் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் போட்டு சூடை ஏற்றி வச்சு கீழே நாலு மூளைக்கு எரிஞ்சு நின்று கும்பிட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்து குடத்துல ஃபில் பண்ணி கொண்டு வந்து வீடு ஃபுல்லாக நம்ம குலதெய்வத்தையும் நம்மளுடைய எல்லை தெய்வத்தையும் மனசார நினச்சிட்டு வீடு ஃபுல்லாக தெளித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வீடு தடைபடாமல் வேலை வந்து நீ அந்த வீடு வந்து பால் காய்ச்சுற வரையும் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இப்படி அனைவரும் வீடு கட்டுறதுல ஏற்படுற பிரச்சனைகளை வந்து சமாளித்து அனைவரும் சொந்த வீட்டில் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த நிகழ்ச்சியில் நான் என்னோட என்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.